தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்புக் கொள்வாயாக என கூறியிருப்பதைக் கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூருங்கள். உங்களைத் துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படிச் செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைம்மாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவது என்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறையுள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலம் பதினோராம் வாரம் ஜூன் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நமக்கு மிகப்பெரிய ஒரு கட்டளையை கொடுக்குறாரு. கட்டளை மட்டும் கிடையாது, மிகப்பெரிய ஒரு ஐடியாவை கொடுக்குறாரு, ஒரு க்ளூ கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? என்ன சொல்றாரு? எல்லார்ட்டையும் அன்பு செய், உன் பகைவர்கிட்டையும் அன்பு செய், எல்லாத்தையும் அன்பு செய், உன்னை எதிர்க்கிறாங்களா அவங்களையும் அன்பு செய். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் அன்பு செய். ஏன்னா கடவுள் வந்து எல்லாரையும் அன்பு செய்கிறாரு. எல்லாருக்குமே தான் மழை பெய்ய வைக்கிறாரு, எல்லாருக்குமே தான் கதிரவனை உதித்தல செய்கிறாரு. ஓகேவா? ஸோ நீ எல்லாத்தையுமே பண்ணு, எல்லாத்துக்குமே நல்லது பண்ணு அப்படின்னு சொல்றாரு ஏசப்பா. ஸோ அப்படி நம்ம பண்றது மூலமா என்ன நடக்குமா? விண்ணக தந்தை எப்படி நிறைவுள்ளவராக இருக்காரோ அது மாதிரி நாமளும் நிறைவுள்ளவராக இருப்போமா. ஓகேங்களா? அதனால அதுவும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்றாரு, அதற்கு நமக்கு நல்ல கைமாறு கிடைக்கும்ட்டார். ஓகேங்களா? ஸோ நமக்கு மற்றவங்க கொடுக்குற கைமாறுலாம் நமக்கு தேவையில்ல, கடவுள் கொடுக்குற கைமாறு நமக்கு கண்டிப்பாக வேணும். அந்த கைமாறு நமக்கு வேணும்னா எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்தினா மட்டும் போதும், வேற எதுவும் தேவையில்ல. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாரிடமும் அன்பாக இருப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.